Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாதியிலேயே நின்ன வீடு காரணம் என்ன, அதை வந்து நம்ம எப்படி வந்து ரெனோவேட் பண்ண போகிறோம், ஸோ எப்படி வந்து கண்டினியூ பண்ண போகிறோம், அது எல்லாமே வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா பாதியிலேயே வந்து நின்றுச்சு. அதாவது பேஸ்மெண்ட் வரைக்கும் தான் வந்திருக்கு, அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ ஆகலை. இதுக்கு வந்து மேஸ்திரி கூட ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை வந்து காரணமாக இருக்குது. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து இந்த லெவல் வர வரைக்கும் மேஸ்திரி வந்து ப்ராப்பராக வந்து பணம் வந்து அதிகமாக வாங்கிட்டே இருந்திருக்காரு. அதாவது கூலி போட்டு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பேசுனது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு முந்நூற்றம்பது ரூபா கட்டடத்துக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கூலி போட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கட்டாது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னா ப்ராப்பராக வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடாததுனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. ஸோ இந்த பில்டிங்கை நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரலாம், எதனால் வந்து இந்த பில்டிங் நிற்கிது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு நம்ம நீட்டாக வந்து டூ பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பிளான் பண்ணி தான் வந்து கட்டியிருக்காங்க. கட்ட ஆரம்பித்து கொஞ்ச நாள் வரைக்குமே வந்து ஸ்மூத்தாக தான் வந்து போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பனிங்லேயே வந்து அந்த ஃபவுண்டேஷன் குழி பறிக்கிறதுலேயே வந்து நமக்கு கொஞ்சம் ஆழமாக பறிக்கணும்னு கிளைண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் மேஸ்திரி வந்து அவ்வளோலாம் பறிக்க மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து மேஸ்திரிக்கு வந்து அந்த அளவுக்குலாம் வந்து தெரியாது. ஏன்னா வந்து அவங்க எல்லா பில்டிங்லேயும் எந்த எந்த அளவுக்கு குழி பறிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு பறித்து அவங்க வாட்டு கட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ அங்கே என்ன டைப் ஆஃப் சாயில் இருக்குது, அந்த சாயிலுக்கு வந்து நம்ம எவ்வளோ ஃபூட்டிங் வந்து எவ்வளோ டெப்த்தில் போடணும், அதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஃபூட்டிங் வந்து போடுவோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரான அக்ரிமெண்ட் வந்து பண்ணல. ஸோ அக்ரிமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லெவல் வரைக்கும் நான் இவ்வளோ காசு கொடுப்பேன், இந்த லெவல் வரைக்கும் இவ்வளோ காசு கொடுப்பேன் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கலாம். இல்லை அப்படின்னாலும் வந்து நான் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பண்ணி தரேன் அப்படின்னு அவர் அக்செப்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி சின்னதாக போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அவரும் வந்து நம்மளும் அவரும் வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்மூத் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவும் பண்ணாததுனாலையும் பார்த்திங்கன்னா அவர் வந்து கூலி போட்டு வாங்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ ஒரு பேஸ்மெண்ட் வர வரைக்குமே வந்து ரொம்ப அதிகமான பணம் வாங்கிட்டார் அப்படிங்கிறதுனால கிளைண்ட் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கிளைண்ட்டு கேள்வி கேட்டோன்னா நான் இதை வந்து பண்ண மாட்டேன், இல்லைன்னா கூலி மீதி இருக்கிறதுக்கு வந்து கூலி போட்டே வந்து செஞ்சு கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து கிளைண்ட்டுக்கு ரொம்பவே வந்து லாஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணி ஒரு ஆறு மாதம் பக்கமாக ஆயிடுச்சு. ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து அடுத்து கன்டினியூ பண்ணுறதுக்கு நிறைய பேர் வர மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒருத்தர் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டை வந்து கட்டுறதுக்கு அடுத்த இன்னொருத்தர் வர்றதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பிரச்சனை தான். ஸோ கிளைண்ட் சைடில் இதுதான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ப்ராப்பராக வந்து நம்ம அக்ரிமெண்ட் போடாமையோ இல்லை வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுக்காமையோ ஸோ ப்ராப்பராக வந்து நம்ம வழியில் போகலை அப்படின்னா பாதியில் கட்டணம் நின்றுச்சு அப்படின்னா அது வந்து யாருமே வந்து பெருசாக கன்டினியூ பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அதில் நிறைய பிரச்சனை இருக்கும். அடுத்து ரேட் பேசுறதுல நிறையா பிரச்சனை இருக்கும். ஏன்னா வந்து நம்ம அடுத்து இதுக்கப்புறம் வந்து ரேட், ஏன்னா அது பாதியில் வந்திருக்கு. ஸோ இந்த பாதிக்கு அப்புறம் வந்து நான் ரேட் வந்து என்ன ரேட்டில் வந்து கோட் பண்ணுறது அப்படிங்கிற பிரச்சனை வரும். ஏன்னா வந்து அந்த ஒரு விட்டுட்டு போனவங்க வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதே கோட் வந்து நம்ம பண்ண முடியாது. ஏன்னா வந்து அதில் வந்து பாதி ஒர்க்கு போயிருக்கும். ஸோ அந்த ஒரு முந்நூற்றம்பது ரூபா நம்ம ஃபுல்லாக வந்து நம்மளால் கேட்க முடியாது. ஏன்னா வந்து எந்த அளவுக்கு ஒர்க் போயிட்டுருக்கு, இன்னும் முன்னே என்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதா. ஸோ ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா கிளைண்ட் சைட்லேருந்து சரி நான் வந்து கூலி கொடுத்து கட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து ரொம்ப காஸ்ட் அதிகமாக போயிடும். ஏன்னா வந்து அவங்களுக்கே நான் நிறையா கூலி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து வரப்போகிறது எல்லாமே வந்து அதிகமான ஒர்க் இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கட்டடம் வந்து சீக்கிரம் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஃபினிஷிங் ஒர்க்ஸ் தான் வந்து ரொம்ப ஆள் அதிகமாக பிடிக்கும். ஏன்னா வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் போட்டு மேலே எழுப்புற வரைக்கும் ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த பாயிண்டிங் பண்ணுறது, பார்டர் வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் தான் வந்து அதிக ஆள் கூலிகளை வந்து பிடிக்கும். ஸோ இதை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து பண்ணல அப்படின்னா கிளைண்ட்டுக்கும் வந்து செலவு அதிகமாயிரும். அதே மாதிரி ஒரு இன்ஜினியரோ இல்லை மேஸ்திரிட்டே கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கும் வந்து செலவு அதிகமாக தான் செய்யும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு பில்டிங் வந்து ஒரே ஆள்கிட்ட பண்ணுறது தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொருத்தர்கிட்ட போகலாம். ஆனால் அந்த இன்னொருத்தர்கிட்ட போகிறவரும் வந்து ப்ராப்பராக இருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ கிளைண்ட் சைடு எங்கள் கிளைண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த மேஸ்திரியில் தான் பிரச்சனை அப்படிங்கிறனால நம்ம டேக் அவுட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா ரேட் பேசுகிறதுலாம் வந்து நிறைய கன்ஃபியூசன்ஸ். ஸோ நம்ம வந்து சரி பண்ணி கொடுத்தலாம் அப்படிங்கிறக்காக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னா ரேட் பேசுகிறதுல பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.